எம்ஜிஆர் படம்னா நீங்கள் அப்போ சாதாரணமாலாம் ரிலீஸ் ஆகாது. நீங்கள் சாதாரணமாக எம்ஜிஆர் படம் நம்ம இன்றைக்கி வாயில சொல்லிட்டோம். எம்ஜிஆருடைய படத்தினுடைய ஃபார்முலா வந்து எங்களை ஏன் கவர்ந்தது அப்படின்னா, அந்த அம்மா கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, நீங்கள் வயிற்றுக்கு சோறு கொடுப்பீங்களா அந்த பையனுக்குன்னு கேட்டாங்க. அப்போ வந்து எல்லாம் நல்ல கம்பெனி சாப்பாடுமா, நல்லா நிறையா கொடுப்பான். கூட்டு போய் சாப்பிட விட்டு முதல்ல ஆளாக்குங்க அவனை, அப்புறமே நடிக்கிறானா நடிக்கல அவன் இருப்பான் அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய சிரமத்தில் எம்ஜிஆர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒரு ஊரில் முதல் தலைமுறை பார்வையாளர்கள் அல்லது முதல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தினர் தான் அவரை முத முத கொண்டாடினாங்க. tamil சினிமா நடிகர்களில் இவ்வளவு கரிஷ்மாவும் அந்த காலத்தில் வந்து அவரை பார்த்தா போதும், தொட்டா போதும், அவர் அப்படி ஒரு கரிஷ்மா எனக்கு இது வரைக்கும் எந்த நடிகர்களுக்கு அதுக்கப்புறம் வரல. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கிராமங்கள் இருக்கோ, எந்தெல்லாம் சிற்றூர் பேர் இருக்கோ, அங்கெல்லாம் ஒரு எம்ஜிஆர் இருப்பார். அவர் ஆடு மேய்க்கிறவனாக இருப்பார், ஏதாவது ஒரு சலவை தொழிலாக இருப்பார். அவர் எம்ஜிஆருங்கிற பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க. கிழவிங்க தான் முதல்ல நினைப்பாங்க இவரை பார்க்குறது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பழக்கம் என்ன ஆச்சுன்னா, முதல்ல 5 காசு யாருக்குமே தரமாட்டாங்க. எம்ஜிஆர் கட்டிப்பிடிச்சி போனதுக்கப்புறம் பிள்ளைங்களா யாராவது வந்தாங்கன்னா எல்லாரும் அரையணா எட்டணா நாலுனான்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி எம்ஜிஆர் கொடுக்குற, நான் இம்புட்டாவது கொடுப்பேன் அப்படிம்பாங்க. திடீர்னு அவரை வம்பிழுப்பாங்க அந்த ஊரில் இருக்க இளவட்ட பசங்க, இல்லை எதிர்கட்சிக்காரர்கள், திமுக, என்னடா எம்ஜிஆர், உங்க எம்ஜிஆர் என்ன செய்றாரு அப்படி இப்படி ஏதாவது கிண்டலாவோ எம்ஜிஆரை மட்டமாவோ பேசிட்டு அவருக்கு வர்ற கோவத்தை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளாட ஆரம்பித்து அரை மணி நேரம் தெருவில் நின்று சத்தம் போடுவார். தெருவுலாம் பதறி ஓடுற மாதிரி ஆயிடும். வார்த்தைகளும் மோசமாக போயிட முடியாது. எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், அதுக்கு மேலே ஒரு மனுஷன் இனிமேல் உலகத்தில் பிறக்க முடியாது, இறக்க முடியாதுங்கிறது அவருடைய நம்பிக்கை. அவர்லாம் அப்படிலாம் ஒரு எம்ஜிஆர் எல்லா ஊர்லேயும் இருப்பார்.
Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றிய தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் கவிஞர் யவனிகா ஸ்ரீராம். இவர் தமிழ்நாட்டின் முக்கியமான நவீன கவிஞர் என்ற வகையில் பல அரசு விருதுகளையும் ஆனந்த விகடன் விருதினையும் பெற்றிருக்கிறார். பல அரசு மேடைகளிலும் கல்லூரிகளிலும் உரையாடியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இதோ உங்களுக்காக வழங்குகிறார்.
ஏன் நாங்கள் ஒரு காலத்தில் எம்ஜிஆரை வந்து நாங்கள் விரும்பினோம்? அது எங்களுடைய ஒரு சரியான ஒரு பதின் பருவ வயதுன்னு சொல்லலாம். பதின் பருவ வயதில் வந்து எங்களுக்கு அன்றைக்கு இந்த மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சி, இந்த செல்ஃபோன் வசதிலாம் அப்போ கிடையாது. சினிமா ஒன்று தான் அப்போ நிரந்தர பொழுதுபோக்கு. போக ஊரில் இருந்து கொஞ்சம் இசை கச்சேரிகள் வருவாங்க. அது போக நாடகங்கள், ஒரு சிலர் சமூக நாடகங்கள் ஏற்றுவாங்க. அப்புறம் வள்ளி திருமணம், இது மாதிரி அது மாதிரியான திருவிழா கால நாடகங்கள் இருக்கும், பொதுவாக இருக்கும். அங்கே இரவு விடிய விடிய பார்த்துட்டு வரவங்களாம் இருப்பாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஒடியாந்துருவோம். எல்லாம் நல்ல ஒரு பருவம் வருகிற போது ஒரு 14-15 வயதில் நான் திரைப்படங்களை ஒரு கவனமாக பார்க்கக்கூடிய கவனம் வந்தது. திரைப்படம் என்றால் நடிகர்கள், அவர் சினிமா பாடல்கள், இசை, இன்னும் கதைகள். குறிப்பாக சொன்னால் அந்த காலத்து கதைகள் வந்து மிக வலிமையாக இருக்கும்.
அப்போ இந்த கதைகளை வந்து நல்ல படமாக இருந்தால் தான் வீட்டில் கூட்டு போவாங்க. குறிப்பாக கொஞ்சம் அப்படி இப்படியான படங்கள், அடிதடி சண்டை காட்சிகள், வேறு ஏதாவது படங்கள்லாம் சினிமாவில் கூட்டு போகணும். குடும்ப படமாக குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி படங்களில் தான் பசங்களை கூட்டு போவாங்க. அப்போ அப்பா அவங்களாம் நாங்களாம் சினிமாவுக்கு தெரியாமல் போனால் வீட்டில் தண்டனையெல்லாம் உண்டு. சினிமா பார்ப்ப அது குற்றம்னே கருதப்பட்ட ஒரு காலமாக இருந்தது. அப்போ நாங்கள் படிப்பு தான் முக்கியம். அப்போ படிப்பை பார்த்துக்கிட்டும் போயிட்டு இருக்கிற போது நான் முத முதல்ல சினிமா பார்த்தது, ஒரு விவரம் தெரிந்து பார்த்தது வந்து பராசக்தி படம் தான். நான் வந்து எங்கள் ஊருக்கு 1953 அது மறு ரிலீஸ் ஆனதுன்னு நினைக்கிறேன். அப்போ என்னை பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கூப்பிட்டு போகிறாங்க, வீட்டில் என்னை கூப்பிட்டு போகல. பராசக்தி படம் பார்த்துட்டு கோர்ட்டு சீனா அது இது ஒரே துயரம், பர்மாலேருந்து வந்து அண்ணன் தம்பிகள்லாம் இங்கே சென்னையில் சர்வேல கலைஞர் கருணாநிதி வசனம், கலைஞர் கருணாநிதி வசனம்லாம் அப்போ தெரியாது. ஏதோ ஒரு சினிமா, பர்மாலேருந்து வந்த ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் என்ன கஷ்டப்படுறாங்க, தங்கச்சியை தொலைச்சிட்டு தேடுறாங்க, சட்டங்கள் என்ன நீதிகள், அப்புறம் புரட்சிகரமாக சிவாஜி கணேசன் பேசின வசனங்கள்லாம் அப்போ கேட்குறப்ப இது கொஞ்சம் வினோதமாக இருந்தது. இப்படிலாம் சினிமா எடுப்பாங்களா அப்படின்னு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் தொடர்ந்து சிவாஜி படங்கள் தான் அப்போ எங்கள் வீட்டில் கூட்டு போவாங்கன்னு அர்த்தம். எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ சிவாஜி படங்கள் போனால் நல்ல கதை அம்சங்கள் இருக்குங்கிற மாதிரி நான் தொடர்ந்து அப்புறம் பின்னாடி ஒரு சிவாஜி கணேசன் நினைக்கிறேன், சாவித்திரி நடித்த ஒரு படம் பிராப்தம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒரு மறுபிறவி கதைகள் மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஆற்றுல போயிடுவாங்க. அப்புறம் ஒரு நம்பியார் வில்லனா வருவார், காதல்களை கெடுப்பார், மறுபிறவி வந்து அவங்களையும் சேர விடாமல் ஒரே சோகம், எங்கே பார்த்தாலும் சிவாஜி படம்னாலே சோகம்னு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி நேரங்களில் தான் நாங்கள் வந்து என்ன அது இப்படி ஒரு படமாக இருக்கே அப்படி எங்களுக்கு பசங்களுக்கு பிடிக்கல. வீட்டில் அது பொறுப்பாக பார்த்தாங்க, அது வேறு விஷயம். நாங்கள் வெளியே எங்களுக்கு ஒரு ஜாயினஸே இல்லை படங்களில். ரொம்ப கதையினுடைய அழுத்தத்தால் சிரமப்பட்டோம். ஏன்னா எங்களுக்கு அது தேவையும் இல்லாமல் இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அம்மா யாராவது யார் விஜய் வந்து அழுதாலோ இல்லை யாராவது வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, யாரோ ஒரு சகோதரி, யாரோ ஒரு அத்தை, யாரோ ஒரு மாமா, அங்கே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு நாங்கள் ஒரு காலத்தில் என்னென்ன மாதிரி எம்ஜிஆர் படங்கள்லாம் வரும்போது, எம்ஜிஆர் படம்னா நீங்கள் அப்போ சாதாரணமாலாம் ரிலீஸ் ஆகாது. நீங்கள் சாதாரணமாக எம்ஜிஆர் படம் நம்ம இன்றைக்கி வாயில் சொல்லிட்டோம். அன்றைக்கி எங்கள் ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராயல் தேட்டரு மட்டும்தான் இருந்தது. நான் சொல்கிறது 69, 70களில், 72, 73லாம் ஒரு தேட்டர். அதுக்கப்புறம் பின்னாடி கோமா தேட்டர்னு ஒன்று வந்தது. சாதாரணமாக எம்ஜிஆர் படம் போட்டால், சிவாஜி படம் போட்டாலும் கூட்டம் வரும் என்னாலும் கூட அந்த எம்ஜிஆர் படம் போட்டுக்கிற போது எங்கள் அந்த தேட்டர் வாசல்லேருந்து 40 பைசா, நாங்கள் பார்க்குறப்ப 40 பைசா, அதுக்கு முன்னாடி 26 பைசா தான் ஒரு சினிமா தேட்டர் கட்டணம். அப்போ எம்ஜிஆர் படங்கள், ஊமை படங்கள், பேசும் படங்கள், அதுன்னு வந்து டாக்கீஸ் அதுன்னு வந்து டெவலப் ஆகிட்டு எம்ஜிஆர் வந்து 66 மிக முக்கியமான படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ எங்களுக்கு என்னென்னா போகிற போது எம்ஜிஆருடைய படத்தினுடைய ஃபார்முலா வந்து எங்களை ஏன் கவர்ந்தது அப்படின்னா, அவர் பெரும்பாலும் திருமணமானவராகவே வரமாட்டார், ஒரு இளைஞராக வருவார். ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கேள்வி கேட்கிறவராக இருப்பார். ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அவரை வந்து யாரோ ஒரு சமூக தீமையானவர்கள் சீண்டிடுவாங்க, அல்லது அவர் கண்ணு முன்னாடி வேறு யாராவது ஏழை எளியவர்களுக்கு துன்பம் செய்வாங்க. அதை பொறுக்காத ஒரு எம்ஜிஆர் அவரை தட்டி கேட்கணும்னு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவர் மன்னர் காலத்து படங்களாக இருந்தாலும் கூட, அவருடைய நாடோடி மன்னனாக இருக்கட்டும், எந்த ஒரு படங்களாக இருந்தாலும் கூட ஒரு அரசுக்கு எதிரான ஒரு போராடக்கூடிய ஒரு உரிமைகளை கேட்கக்கூடிய குறிப்பாக மக்களுடைய அன்றாட பேச்சு வழக்குகளையே அரசியலாக மாற்றி அதை அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான முறையில் தான் திரும்ப படங்களை எடுப்பார். அதுலேயும் அவர் சுவாரஸ்யமான விஷயங்கள், தன்னுடைய காதலி, சிறந்த சினிமா பாடல்கள், சிறந்த பாடல் இசையமைப்புகள், சிறந்த பாடல் வரிகள், அது போக நீங்கள் சினிமாவில் காமெடி காட்சி எந்த அளவில் இருந்தாலும் அதை அனுமதிப்பார். எல்லா சக நடிகர்களும் கூட்டாக இணைஞ்சு அந்த படத்தை மிக சிறப்பான முறையில் கொண்டு வந்துருவாங்க. ஆனால் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எம்ஜிஆருக்காக மட்டும்தான் இருக்கும் அந்த படத்தில். அவ்வளோ சிறப்பாக எல்லாரும் ஒத்துழைச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் தான் நிற்பார் மனசில். காரணம் என்ன, அவ்வளோ சாகச காட்சிகள், சண்டை, விறுவிறுப்பான காட்சி அமைப்புகள், அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி கொண்டு போவார் கதைகள். அது குடும்ப கதையாக இருந்தாலும் கூட ஒரு சின்ன ஒரு ஒரு முதலாளியுடைய மகளை காதலிக்கிறவன் இருப்பார், ஒரு தொழிலாளியாக இருப்பார். எந்த மாதிரி அவர் கதை எடுத்தாலும் சரி, இவர் ஒரு ஸ்ட்ரீட் தன்மை ஒன்று எம்ஜிஆர் எப்பவுமே ஒரு தெருத்தன்மைன்னு ஒன்று இருக்கும். அதிலிருந்து தான் அந்த ஒட்டுமொத்த கதையுமே வந்து வரும். இவர் வெளியிருந்து வந்து நியாயம் கேட்கிறவர் எங்கே இருந்தாலும் வருவார். எம்ஜிஆர் எங்கே இருந்தாலும் குதிப்பாருங்கிறது அப்போ ஒரு எங்களுடைய மனநிலையாக இருந்தது. அப்போ எங்களுக்கு ஒரு சாகசமான வீரியமான வயதுங்கிறதுனால அநியாயங்களை தட்டி கேட்கறது, ஒரு வீரியமான இளைஞராக வர்றது, சும்மா வெறும் குடும்ப கதைகளில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் மறுத்துட்டு நாங்கள் எம்ஜிஆர் படத்தை பார்க்க ஆரம்பிச்சது ஒரு முக்கியமான காரணம். பிறகு அந்த படம் எங்களை ஏமாற்றவும் ஏமாத்தாது. மிக சிறப்பான முறையில் படம் முடிகிற வரைக்கும் ஒரு ஒரு ஜாயினஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸர். கடைசியில் எப்படியும் தர்மம் காப்பாற்றப்படும், அதர்மவாதிகள் சிறையில் அடைக்கப்படுவாங்க. ஒரு நீதி ஒன்று கிடைக்கும். அவருடைய படங்கள் எல்லாத்துலேயும் ஒரு நீதி ஒன்று இருக்கும். அந்த நீதிக்குரிய கதைகளும் அதுக்குரிய கதாபாத்திரங்களும் அவருடைய ஒரு சிறப்பான தேர்வு வச்சுருப்பார். குறிப்பாக வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அவர் ஒரு நடிகராக சினிமா துறைக்குள்ளே வந்ததுக்கு பிறகு, ஏன்னா நாடகங்கள்லாம் அப்போ சென்னையில், காரைக்குடியில், அங்கங்கே சில சபாக்களில் அவருடைய பாய்ஸ் கம்பெனி, அவர் சிறு வயசுல இருந்த நாடகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் அறிமுகமே இல்லை. அவர் ஒரு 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 சின்ன வேஷம் கொடுப்பாங்க எம்ஜிஆருக்கு நாடகத்தில். அவர் வருவார். ஏன்னா அந்த நேரத்தில் வறுமை, அவங்க அம்மா சொல்கிற மாதிரி கும்பகோணத்தில் ஏதாவது அவங்க அம்மா கிட்ட வந்து நாடக கம்பெனிக்காரங்க, பாய்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து கேட்குறாங்க, பையன் நல்லா அழகாக இருக்கான், பார்க்குறான், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறான், நாங்கள் நாடகத்தில் பயன்படுத்திக்கிறோம், நீங்கள் அனுப்ப முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, நீங்கள் வயிற்றுக்கு சோறு கொடுப்பீங்களா அந்த பையனுக்குன்னு கேட்டாங்க. அப்போ வந்து எல்லாம் நல்ல கம்பெனி சாப்பாடுமா, நல்லா நிறையா கொடுப்பான், கூட்டு போய் சாப்பிட விட்டு முதல்ல ஆளாக்குங்க அவனை, அப்புறமே நடிக்கிறானா நடிக்கல அவன் இருப்பான் அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய சிரமத்தில் எம்ஜிஆர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதனுடைய முழுமையாக உணர்ந்தவர் எம்ஜிஆர். இதில் அப்போ வந்து அவர் ஏழை பங்காளர்கள், ஏழை எளியவர்கள் இந்த மாதிரி வர்ற இடக்கிறப்ப முதல் ஒரு ஒரு ஊரில் முதல் தலைமுறை பார்வையாளர்கள் அல்லது முதல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தினர் தான் அவரை முத முத கொண்டாடினாங்க. அவங்க தான் அவருடைய திரைப்படத்துக்கு முக்கியமான மதிப்பு கொடுத்தாங்க. ஏன்னா அவர் அழகியல் மட்டும் இல்லாத அவர்களுக்காக ஏதோ ஒரு வகையில் நியாயம் கேட்கிறவரா அவருடைய ஆரம்பகால படங்கள் முதற்கொண்டு கடைசி வரைக்கும் அது இருந்தது. பிறகு அவங்களுக்கு மத்தியில் வந்து மத்திய தர வர்க்கம், மத்திய தர வர்க்கத்தில் என்ன பண்ணாங்க, மிடில் கிளாஸ் சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கதை அம்சம் உள்ள படங்கள், அப்போ நாவல்லாம் உண்டு, சிறுகதைகள் வரும், சில பேர் படிப்பாங்க, சிலர் சினிமா தான் பொழுதுபோக்கு, வேறு வழியே கிடையாது. அந்த காலத்தில் சினிமா பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா 20 தடவைலேருந்து 100 தடவை விட ஒரு சினிமாவை தினம் நைட்டு பார்க்குறவங்களாம் இருந்தாங்க. செகண்ட் ஷோ, சில பேருக்கு செகண்ட் ஷோ அடிக்ட்டு. நைட் ஆச்சுன்னா 12 11 மணி 10:30 மணி ஆச்சுன்னா தியேட்டரில் போய் உட்காந்துட்டு அரை தூக்கத்துல வந்து வீட்டில் தூங்குவாங்க. சினிமா பார்த்தா தான் தூக்கம் வரும்.
அப்படியான காலகட்டங்கள்லாம் இருந்தது ஒரு காலத்தில். அது ஒன்று தான் என்டர்டைன்மெண்ட். டிவி வந்த பிறகு மாறிடுச்சு இது. அந்த மாதிரி இருந்த காலங்களில் mgr வந்து மனசில் ஆழ பதிஞ்சார். அப்போ வந்து அவருடைய நியாயமான கேள்விகள் எல்லாமே வந்து அப்போ அரசியல் பூர்வமான ஒரு பெருசாக கல்வி அறிவு பெற்ற சமூகம் அல்ல திராவிட இயக்கங்கள் வளர்ச்சி அடைஞ்சு அரசாட்சிக்கு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அல்லது குறைந்தபட்சம் ஒரு 53 60லேருந்து 67 வரைக்கும் இவங்க சினிமா துறை நாடகத்துறை ஒழுங்காக முறையாக பயன்படுத்தின ஒரு ஒரு அரசியல் இயக்கம்னா அது அவங்க தான். மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திரைப்படத்தையும் நாடகங்களையும் பிரச்சாரங்களையும் கலை வடிவத்தில் கொண்டு போகிறதுல ரொம்ப திறமை ஈடுபட்ட போது எம்ஜிஆருக்கு முக்கியமான பாத்திரம் எடுத்து அதை பின்னாடி தன்னுடைய திரைப்படங்களில் வந்து திராவிட இயக்க சிந்தனைகளையும் குறிப்பாக சொன்ன மார்க்சிய சிந்தனை, இடதுசாரி சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு போராட்டமும் உரிமையும் வாங்கி தர வேண்டும் என்கிற கம்யூனிச சிந்தனை, சமத்துவம், நீதி, இது மாதிரியான விஷயங்கள் அந்த காலத்தில் மேலோங்கி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த 57லேருந்து 67 காலகட்டம் வரைக்கும். அப்போ காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய நில உடைமை சமூகம் அது இதுன்னு ஏதோ எல்லாருக்கும் எதிர்வினை பண்ணி எல்லாருக்கும் எல்லா நியாயமும் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப தலித்துகளுக்கு தான் அது ரொம்ப முக்கியமாக. ஏன்னா அவங்க தான் நிலத்தில் இப்போ ரொம்ப கூலி உழைப்பு அடிமைகளாக இருந்தாங்க. அந்த மாதிரி mgr வந்து அந்த கதாபாத்திரம் எடுத்துகிட்டு வர்றப்ப சடார்னு எல்லாருக்கும் அவரை பிடிச்சி போனதுக்கு முதல் காரணம் அவருடைய அழகு. ஒரு ஒரு நீங்கள் tamil சினிமா நடிகர்களில் இவ்வளவு கரிஷ்மாவும் அந்த காலத்தில் வந்து அவரை பார்த்தா போதும் தொட்டா போதும் அவர் அப்படி ஒரு கரிஷ்மா எனக்கு இது வரைக்கும் அந்த நடிகர்களுக்கு அதுக்கப்புறம் வரல. ஏன் அவரை அப்படி இது பண்ணாங்க அப்படின்னா அவருடைய முகத்தோற்றம் உடல் அழகு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு ஏதோ ஒரு கலப்பான ஒரு ஸ்கின், அது கேரளாவா இலங்கையா இல்லை ஒரு ரோம், அவர் எந்த கதாபாத்திரம் குறிப்பாக சிவாஜி கணேசன் ஒரு முறை சொல்லுகிற போது அந்த ஃபேன் செட்டை போட்டு பின்னாடி சமூக படங்கள் வருகிற போது சிவாஜி கணேசனே கேட்குறாரு, ஆனால் நீங்கள் சும்மா ராஜ வேஷம் போட்டு வந்தாலே கம்பீரமாக இருக்கும், கத்தியை வாழ் பிடிச்சிருந்தாங்க, நீங்கள் சமூக வேடங்கள்லாம் வர்றப்ப இந்த வேடத்தை விட அந்த உங்களுக்கு மன்னராட்சி வேடம் தானே உங்களுக்கு ரொம்ப சரியாக இருக்கலாம் சொல்லியிருக்காரு திருமணத்தப்ப. அது கோவிச்சிருக்காரு mgr, அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்னு. அதை பின்னாடி சின்ன அண்ணாமலை போன்றவங்களாம் எதுக்கு நீங்கள் மன்னர் படத்துலேயே நடிக்கணுமா வாழ்வீச்சு தான் நடிக்கணுமான்னு கேட்டப்பெல்லாம் சமூக படங்கள் எனக்கு ஏற்ற மாதிரி தான் நடிக்கலாம்னு சொன்ன பிறகு அவங்க சின்ன அண்ணாமலை எடுத்து அவரை வெவ்வேறு ஃபேன் சட்டையெல்லாம் எடுத்து போட்டு அவரை ஒரு சராசரி ஒரு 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 மனிதராக, சமூக மனிதராக, மன்னராட்சி காலத்திலிருந்து விடுபட்ட ஒரு சமூக நவீன மனிதராக அவர் காட்டுறப்ப அவர் ஓ இப்படி இருந்தால் நல்ல கதைகள் தான் கொடுங்க, இது எனக்கு வேஷம் பொருத்தம் சரியாக தான் இருக்குது. ஏன்னா எம்ஜிஆருடைய மனசில் நம்ம ராஜா வேஷத்தை தான் ரைட்டு, இல்லாட்டி இளவரசன் ராஜா, இல்லாட்டி குடிப்படைகளுடைய தலைவன், அந்த மாதிரி ஒரு ஒரு குழு தலைவன் மாதிரி தான் அவருக்கு கேரக்டர் கிடைக்கும். அடிமை பெண் படம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆயிரத்தில் ஒருவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவினுடைய தலைவன், அடிமை கூட்டத்தினுடைய தலைவன். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் இங்கே யாரும் இல்லை, தான் என்று நினைத்த மனிதன் வாழ்ந்ததில்லைன்னு சொல்லிட்டு அவர் உற்சாகமாக அவர் பாடி வரப்போ எங்களுக்கு உற்சாகம் தொத்திக்கிறோம். அந்த கப்பல் புறப்படுறது 1001 அந்த கப்பல் புறப்படுறதும், அடிமைகள் சத்தம் போடுறதும், அப்படின்னு போகிறபோது அந்த தீவை சும்மா அதெல்லாம் கோவா பாத்திரம் வச்சு எடுத்தாங்க. எங்களுக்கு அப்போ பெரிய பிரம்மாண்டம். வெளிநாட்டு படங்களை நாங்கள் மெகனாஸ் கோல்டு மாதிரி வெளிநாட்டு படங்கள்லாம் விவரம் தெரிஞ்ச காலத்தில் பார்த்தபோது, பார்த்ததுக்கு முன்னாடியெல்லாம் எங்களுக்கு எம்ஜிஆர்னா பிரம்மாண்டம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து ஒரு கதையை அமைக்கிறாருன்னா அதுக்குரிய பின்னணி காட்சிகள் மட்டும் அல்ல, ஒரு கதையில் ஒரு பிரம்மாண்டத்தை எப்பயுமே வைப்பார். ஒரு தீவில் போய் ஒரு படம் எடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு உலகம் சுற்று வளைவு எடுத்துக்கோங்க, ஒரு நாடுகளில் போய் படம் எடுக்கிறது. பிறகு நீங்கள் சொன்ன உள்ள சின்ன கதையாக இருந்தாலும் அவருடைய காலத்துக்கு பிறகு நான் அவரை பயன்படுத்தி இயக்குநர்களை பற்றி சொல்லவில்லை. அவர் ஒரு காலத்தில் சினிமாவில் முன்னேறதுக்காக இருந்தப்ப நடித்து முடித்த காட்சிகள் படங்களை பற்றி நான் விரிவாக சொல்ல முடியாது. ஏன்னா அது அவர் அன்றைக்கு டைரக்டருடைய நடிகராக இருந்தார். அதுக்கு பிறகு தன்னுடைய கையில் சினிமா அவர் கையில் எடுத்த போது எல்லாவற்றிலையுமே தயாரிப்பு, ப்ரொடக்ஷனு, பாடல், இசை, கேமரா, எடிட்டிங் எல்லாவற்றிலையுமே எம்ஜிஆருடைய கண்படாத ஒன்று அது சினிமாவை மாறாது. அப்போ தனக்கான ஒரு சினிமா பாணியை தனியாக tamil இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, இந்திய இண்டஸ்ட்ரியிலே தனக்குன்னு தனி சினிமா பாணியை உருவாக்கினவருங்கிற முறையில் அதுக்கான முதல் நபராக எம்ஜிஆர் தான் இருக்கிறார். அது தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாராங்கிறதுக்காக இல்லை, பின்னாடி அரசியலுக்கு வருவாருங்கிற நோக்கத்திலலாம் அவர் செய்யலை. அந்த எளிய மக்கள் தன் வறுமை, அந்த எளிய மக்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய, அவர்களை அந்த கவலையிலிருந்து மறக்க செய்கிற ஒரு ஒரு கதையம்சத்தை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அது ஒரு வகையான, இப்போ என்னை போல இன்னைக்கு நான் அறிவாக இருந்தால் யோசிக்கிறப்ப ஒரு அடிக்டேஷன் பண்ணாரா, கொஞ்சம் மக்கள் இந்த மாதிரி ஒரு அதுலேயே ஒரு வசியம் பண்ணாரா அப்படின்றப்ப நான் சில நேரத்தில் கேட்டு பார்த்தேன். சில நேரத்தில் எம்ஜிஆருடைய படங்களை கதைகளே அவங்களுக்கு தேவையில்லை, எம்ஜிஆரை பார்த்துட்டு இருந்தாலே எங்களுக்கு போதும், தூக்கம் வருன்ற மாதிரி நல்ல ஒரு நிம்மதியை வீட்டுக்கு போகணும்னு சொன்ன முதியோர்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். குறிப்பாக அந்த எம்ஜிஆருங்கிறது வந்து நீங்கள் ஒரு வேடிக்கை சொன்னால், தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கிராமங்கள் இருக்கோ, எந்தெல்லாம் சிற்றூர் பேர் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு எம்ஜிஆர் இருப்பார். அவர் ஆடு மேய்க்கிறவனாக இருப்பார், ஏதாவது ஒரு சலவை தொழிலாக இருப்பார். அவர் எம்ஜிஆருங்கிற பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அப்படிம்பாங்க. அது ஏன்னு தெரியல. இப்போ இலங்கையில் சோபா சேத்தி கூட எம்ஜிஆர் கொலை வழக்குன்னு ஒரு கதையில் இருக்கிறார். எம்ஜிஆர் அங்கேயும் சிலோன்லையும் எம்ஜிஆர் மாதிரி. இப்போ இன்றைக்கி நீங்கள் மேடைகளில் பார்க்கலாம், எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு குள்ளா வச்சுட்டு ஆடல் பாடும் காட்சியிலலாம் வர்றாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இப்போ இந்த எம்ஜிஆரையும் பார்த்து உற்சாகம் பண்ணுறாங்க வயசானவங்கெல்லாம். அதே எம்ஜிஆர் வந்தது மாதிரி. சில பேர் எம்ஜிஆர் செத்து போயிட்டா நம்பாத ஆட்கள்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய மேஜிக் தான். அதெல்லாம் எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளோ தூரம் மக்கள் அடிக்ட் ஆனது, இல்லை மயங்கியது, இது எல்லாமே. அது போக எம்ஜிஆருடைய கதாநாயகிகள் வந்து அவர் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் இப்போ பார்க்குறப்ப எம்ஜிஆருடைய கதாநாயகிகள் இப்போ சிவாஜி கணேசன் பத்மினி, சிவாஜி கணேசன் KR Vijaya, இந்த ஜோடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குடும்ப பாங்காக இருப்பாங்க. நீங்கள் வந்து சிவாஜிக்கு வெளியே அந்த பொண்ணு ஒன்றுமே, அந்த கேரக்டர் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று அவங்க ரெண்டுக்குள்ள அன்பு, பரிதவிப்பு, பாசம், பிள்ளைகளுக்கான இயக்கம், எதிர்காலம் பற்றிய நலன், இது மாதிரி அந்த குடும்பத்துக்குள்ள அவங்க சிக்கி ரெண்டு பேரும் மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய கதைகள் தான் இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் படங்களில் கதாநாயகி தனியாக இருப்பாங்க. அவங்களை எப்பப்பெல்லாம் ரசிகர்களுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யணுமோ தனி சோலோ பாட்டு, தனியான அவங்களுக்குன்னு ஒரு டான்ஸு, பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சுதந்திரமான படித்த மேல்தட்டு பெண்ணை இவர் சாதாரண ஒரு மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து love பண்ணுவார். அது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி அந்த காலத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் வருவார். உடனே எம்ஜிஆர் வந்து அந்த நீங்கள் டிஸ்கோ எந்த ஒரு டான்ஸ் இருந்தாலும் அதுக்கு எதிராக ஒரு டான்ஸ் ஆடுவார்.
பிறகு எம்ஜிஆர் வந்தார்னா அந்த காலத்து மக்கள் என்ன பண்ண, பெரிய சட்டக்காரியாக இருந்தாலும் சரி, தலைவர் வந்து மடங்கி தான் ஆகணுங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமைன்னு சொல்கிறத விட ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதராக இருந்தார்னு நினைக்கிறேன். அவருடைய தவறுகள் எல்லாம் நம்ம பேச முடியுமான்னு தெரியல, அவர்கள் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இதுவரை பெரிய தவறுகளுக்கு உள்ளாக்கின ஒரு தனிநபர்னு பார்த்தா அவர் ரொம்ப குறைந்தபட்சம் தான் விமர்சிக்கப்பட்டிருக்கார், அரசியல் பூர்வமாகவும் சரி, சினிமா நடிகராகவும் சரி. ஆனால் ஏன் அப்படி நான் திருப்பி நினைக்கிறேன் அப்படின்னா, தான் யார், தன்னை அறிந்து தான் என்ன செய்கிறோம், தான் யாரிடம் போய் சேருகிறோம், தன்னை யார் என்ன நம்புகிறார்கள், எதற்காக நம்புகிறார் என்கிற வகையில் எம்ஜிஆர் மிக கால்குலேட்டிவான மிக சரியான ஒரு நபர். ஏன்னா தன்னுடைய குணாதிசயங்களை காப்பாற்றிக்கிறது, தன்னுடைய கேரியரை காப்பாற்றிக்கிறதுல அவர் ரொம்ப துல்லிதமாக இருப்பார். மற்றவங்களுக்கெல்லாம் கேரியர் பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சினிமா நடிக்கிறவங்க கூலி வேலை தானே நினைப்பாங்க. இவர் அப்படி இல்லை, உயிர் மூச்சு ஆன்மா, எனக்கு சினிமா, என் மக்கள், என் மக்கள்னு தான் சொல்லுவார். என் மக்கள் சினிமா நடித்து ஒருத்தர் முதலமைச்சராக என் மக்கள் சொல்லுங்கிறது வேறு, சினிமா நடிக்கிறப்ப என் மக்கள்னு தான் சொல்லுவார். அப்படி ஒரு தனிப்பட்ட பார்வையாளர்களை தனக்கு தக்க வைத்துக் கொண்டதில் எம்ஜிஆர் ஒரு மிக சிறப்பான ஒரு மனிதர். அவர் நாங்கள் ஏன் இன்ன வரைக்கும் இப்போ நான் எனக்கு எம்ஜிஆர் பற்றியான விமர்சனங்கள்லாம் உண்டு, எம்ஜிஆர் குறித்த அரசியல் விமர்சனங்கள் உண்டு, சினிமாவில் லாஜிக் இல்லாத சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் இன்னைக்கு அறிவார்ந்த நிலையில் பார்க்கலாம். ஆனால் ஒருபோதும் அந்த உணர்ச்சிகரமான அந்த நிலையில் அன்றைக்கு இருந்த மக்களுடைய எம்ஜிஆர் மேல் இருந்த பற்றும் பாசமும் இனி யார் மேலேயும் வராது. ஆனால் இருந்தாலும் அது முதல்ல அவருடைய தனக்காக வகுத்துட்ட கேரக்டர், தன்னுடைய தோற்றம், இதில் செலுத்திய கவனம், இதுதான் முக்கியம். அது அவர் இருந்த வரைக்கும் இருந்தது. இப்பயுமே கூட அவரை பற்றியான கதைகளையோ அவரை பற்றியான செய்திகளையோ கேட்கறதுக்கான ஒரு குறிப்பே ஆர்வமாக இருக்கிறாங்க. இதில் இப்போ எங்கள் ஊருக்கு எம்ஜிஆர் ஒரு 2 முறை 3 முறை வந்திருக்காரு. நான் ஒரு வேளை 2-3 முறை வரப்போ ஒரு தடவை தவற விட்டுருக்கலாம். ஆனால் ஒரு 2 முறை வந்தப்போ நானும் அந்த பொட்டலில் போய் மைதானத்தில் பார்த்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நைட்டு 2 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் பட்டல்லையே உட்காந்துருந்தாங்க. அவ்வளோ மக்களும் எப்போ வருவார் எப்போ வருவார்னு. வேறு யார் வந்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்ப்பாங்க, வர்றப்ப பார்த்துக்கலான்ட்டு போயிடுவாங்க. எம்ஜிஆர் வர்றாருன்னா ஒரு நாள் முழுக்க அந்த பொட்டலில் கித்தான்களை கொண்டு வந்து விரிச்சுக்கிட்டு பாயவே நெசவாள குடும்பங்கள் பாய வச்சுட்டு அவரை பார்த்துட்டா போதும்னு உட்காந்துருப்பாங்க. 4-5 மணிக்கு வருவார், பல இடங்களை பேசிட்டு வருவார், தொண்டை உடஞ்சி வருவார், வந்து பேசுவார். வந்த உடனே ஒரு உற்சாகம், ஒரு விசில் வரும், ஒரே கோஷமாக இருக்கும். எல்லாம் பாடி கார்ட்ஸ்லாம் அணைச்சி போட்டு போவாங்க. மேடையில் ஏறுவார், திரு திருன்னு ஏறுவார். ஏறி கொஞ்ச நேரம் தான் பேசுவார். பெருசாலாம் சாணக்கியத்தனமாலாம் பேச மாட்டார். என் அன்பின் ரத்தம், ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசுவார். அதுக்கப்புறம் பொலிட்டிக்கலாக சொல்லுவார் சில விஷயங்களை. நான் இந்த அரசியலுக்கு தகுதியானவன் தானா, நீங்கள் என்னை இன்னும் நம்புகிறீர்களா, நம்புகிறீர்கள் ஏன் போன தேர்தலில் என்னை தோற்கடித்தீர்கள், இப்படிலாம் கேட்பார். அது என்னமோ அவர் ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி, குடும்பத்தில் பேசிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற தலைவர்கள் அவரை தொண்டர்கள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். இவர் வந்து அருணா மட்டும் அப்படி தோற்கடிச்சிட்டோமா நாங்களா அப்படின்னு பதட்டப்படுவாங்க. அடுத்த தேர்தலை ஜெயிக்க வச்சிருவாங்க. இது ஒரு குடும்பமும் அரசியலுமான ஒரு ஏதோ ஒரு குழு பிறந்த சகோதரன் மாதிரி, நம்ம குடும்பத்து ஒரு ஆள் மாதிரி எம்ஜிஆர் எப்படி மக்கள் மனசில் இடம் பெற்றாருங்கிற ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய, ஆய்வு செய்யப்பட வேண்டிய விஷயம். அப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா, நீங்கள் மேடையில் ஏறுறதுக்கு முன்னாடியே இந்த கிழவியை தான் முதல்ல நிற்பாங்க. இவரை பார்க்குறது உள்ள பேர் நிற்பாங்க.
அது அவங்க கட்சி ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 3 கோடு போட்ட ஒரு சேலையை கட்டி அந்த பாட்டியை கூட்டு வருவாங்க. அது கைத்தாங்கெல்லாம் கூட்டு வருவாங்க. காது வளர்த்து தண்டட்டி போட்டெல்லாம் இருப்பாங்க. சில பேர் நல்ல குடுகுடு கிழவியே இருப்பாங்க, 90 வயசு கூட இருக்கும். மேடையில் ஏறி கொண்டு வந்து நிப்பாட்டின உடனே எம்ஜிஆர் ஒரு இறுக அணைச்சு அப்படி ஒரு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு தலையில் ஒரு முத்தம் கொடுப்பார் கிழவிகளுக்கு. பார்த்தா அது அந்த பார்த்துட்டு கையில் ஏதோ ஒரு பணம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நிர்வாகிகள் மறுபடியும் பத்திரமா கீழே இறங்குங்க. கீழே இறங்கி வந்துட்டு அந்த பாட்டி வந்து கையை எல்லாரும் பிடிப்பாங்க. கட்டி பிடிச்ச கையை தொட்டு அவர் பாட்டியை தொடுவாங்க எல்லாரும். ஏய் எம்ஜிஆர் உன்னை கட்டி பிடிச்சா எம்ஜிஆர் உன்னை. அடி போடி அவன் புருஷன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் உண்டு. அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு மேஜிக்கே நடக்கும். அப்புறம் ஓம் புருஷன் எங்கே போனார்? அவன் தான் என் புருஷன், அவன்லாம் போயிட்டான், எப்பயோ போயிட்டான், இவன் தான் என் புருஷன் அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு பெண்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாபெரும் அவர் ஒரு இவர் பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹீரோ தான் அவர். அப்போ அந்த கிழவி வந்து ஊரில் எல்லாருமே எம்ஜிஆர் கிழவி எம்ஜிஆர் கிழவின்னு கட்டாயமாக அந்த ஊரில் பூரா ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. அந்த எம்ஜிஆர் கிழவி வீட்டுக்கிட்ட தான் அந்த இது நடந்துச்சு அப்படிம்பாங்க. எம்ஜிஆர் கிழவிங்கிறது எப்படி ஒரு அவர் கட்டி பிடிச்சிட்டு போயிட்டு அந்த ஊரில் எம்ஜிஆர் கிழவி. 2 கிழவி எங்கள் ஊரில் இருந்தாங்க. ஒருவர் எனக்கு உறவினர், அந்த கிழவி ரொம்ப நாள் இருந்து 90 வயசுக்கு முன்னாடி இறந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பழக்கம் என்ன ஆச்சுன்னா, அது முதல்ல 5 காசு யாருக்குமே தரமாட்டாங்க. எம்ஜிஆர் கட்டி பிடிச்சி போனதுக்கப்புறம் பிள்ளைங்களா யாராவது வந்தாங்கன்னா எல்லாருக்கும் அரையணா எட்டணா நாலுனான்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி எம்ஜிஆர் கொடுக்குற, நான் இம்புட்டாவது கொடுப்பேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றங்களை ஒரு ஒரு அது என்ன ஏன் செய்கிறாரு, ஏன் கிழவிகள் கட்டி பிடிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. சரையல்னு ஒரு ஒரு கிழவி கட்டி பிடிச்ச ஊரே கட்டி பிடிச்ச மாதிரி ஆகுது அவர் செஞ்சா. அது காரணம் அந்த நேசம், அந்த ஒரு பார்க்கணுங்கிற அந்த பிரியம், பாசம், கதைகள், எம்ஜிஆருடைய கதைகள் முக்கியமாக நம்ம எம்ஜிஆருடைய காட்சிகள், எம்ஜிஆருடைய சித்திரங்கள், எம்ஜிஆருடைய பாடல்கள், இது எல்லாமே நீங்கள் ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து மக்களுக்கான ஒரு நபராக மட்டும் அவர் இல்லை, அவர் ஒரு பாலியல் குறியீடாகவும் இருந்தார். அவர் வந்து எப்படின்னா ஒரு அழகியல் பாலியல் குறியீடு. குடும்பங்களுக்கு, நடுத்தர குடும்பங்களில் பல பேர் எம்ஜிஆர் விமர்சிப்பாங்க. இந்த ஊரில் வந்து ஒரு எம்ஜிஆர் இருப்பார், ஒரு எம்ஜிஆர் கிழவி ஒன்று இருக்கும். அவங்க 2 பேருமே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அடித்தளத்தில் கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. எங்கள் ஊரில் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் ஆடு தான் மேய்ப்பார். போய் மலையடிவாரங்களில் போயிட்டு 4 கிலோமீட்டர் போயிட்டு ஆடுகள் நிறைய வாங்கி விட்டுருவாங்க. கால் ஒரு பெரிய செருப்பு, கால் 2 முட்டியும் மடங்கி இருக்கும், இப்படி தான் நடப்பார். ஆனால் அவர் செருப்பு மட்டும் இவ்வளோ மந்தத்தில் தோலை தச்சு தச்சு போட்டுக்கிடுவார், கொஞ்சம் வெத்தலை போட்டுக்கிடுவார், கையில் ஒரு குச்சி இருக்கும். காலையில் கிளம்புவார். காலை கட்டியா கட்டி போனான்னா ஆடுகளை தூக்கி ஒரு 20-30 ஆடு கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் தான் வருவார். வர்றப்போ ஒரு டீ கடையில் யார் வேணால் ஒரு டீ வாங்கி கொடுப்போம். என்ன எம்ஜிஆர் டீ சாப்பிட்றியா, என்ன எம்ஜிஆர் டீ சாப்பிட்றியா தான் இருக்கும். டீ எல்லாரும் ஆளுக்கு ஒரு டீ போடா, உங்கள்கிட்ட வாங்கி குடிக்க மாட்டேனா அப்படிம்பாரு. சரின்ட்டு ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு எவனா சொன்ன அன்பா சொல்லி பேசிட்டு இருப்பார். திடீர்னு அவரை வம்பிழுப்பாங்க அந்த ஊரில் இருக்க இளவட்ட பசங்க இல்லை எதிர்கட்சிக்காரர்கள் திமுக.
என்னடா எம்ஜிஆர், உங்க எம்ஜிஆர் என்ன செய்கிறாரு அப்படி இப்படி ஏதாவது கிண்டலாவோ எம்ஜிஆரை மட்டமாவோ பேசிட்டு அவருக்கு வர்ற கோவத்தை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளாட ஆரம்பித்து அரை மணி நேரம் தெருவில் நின்று சத்தம் முடியும், தெருவுலாம் பதறி ஓடுற மாதிரி ஆயிடும். வார்த்தைகளும் மோசமாக போயிட முடியாது. எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், அதுக்கு மேலே ஒரு மனுஷன் இனிமேல் உலகத்தில் பிறக்க முடியாது, இறக்க முடியாதுங்கிறது அவருடைய நம்பிக்கை. எம்ஜிஆர் வந்து காலத்தின் கட்டாயம். அவர் வந்ததும் நடிகராக வந்ததும் திருப்பி அரசியல் ஒரு முழு சக்தியாக அண்ணாதுரைக்கு பிறகு மாறியதும், அண்ணாவுக்கு பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு மாறியதும், அது எல்லாமே காலத்தினுடைய போக்கில் நடந்த ஒரு விஷயம். அதை இன்றைக்கி நம்ம எப்படி வரையறுத்தாலும் எம்ஜிஆர்ங்கிற ஒரு தனி மனிதர் வந்து இங்கே ஒரு குறிப்பிட்ட தான் வாழ்ந்த காலம் வரைக்கும் ஒரு ஆளுமையாகத்தான் இருந்திருக்கிறார். அது இப்போதும் அதனுடைய எச்சங்களும் எம்ஜிஆர் குறித்த மதிப்பீடுகளும் மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை இப்போ யோசித்து பாருங்கள். வேறொருவருக்கு அப்படி கிடைக்குமா என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.